தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் ஒருங்கிணைந்த குடிமை பணியியல் தொகுதி நான்குக்கான தேர்வு அடுத்த மாதம் ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி Vellore மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஒருங்கிணைப்பு கூட்டம் Vellore கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. Vellore மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு கோட்டேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்துக்கு Vellore மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை தாங்கி பேசியதாவது: Vellore மாவட்டத்தில் T N P S C group four தேர்வு Vellore, Katpadi, Anaikatte, Kevikuppam, Gudiyatham, Pernambut ஆகிய ஆறு இடங்களில் பதிமூன்று தேர்வு மையங்களில் நடைபெறவுள்ளது. இந்த தேர்வை முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்து பேர் எழுதவுள்ளனர். நூத்தி முப்பது தேர்வு அறைகளுக்கு தலா ஒரு முதன்மை கண்காணிப்பாளர், ஒரு அலுவலர் என்று இருநூத்தி அறுபது பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வில் முறைகேடுகளை தடுப்பதற்காக துணை கலெக்டர், தாசில்தார் நிலையிலான அலுவலர்கள் தலைமையில் பதினொன்று பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வர்கள் ஆள் மாறாட்டம், காப்பியடித்தல் உள்ளிட்டவற்றில் ஈடுபடுகிறார்களா என்று பறக்கும் படையினர் கண்காணிக்க வேண்டும். கருவூலங்களில் இருந்து வினாத்தாள்களை கொண்டு செல்வதற்காக நாற்பத்தி எட்டு மொபைல் யூனிட்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வுக்கான வினாத்தாள்கள் வைக்கப்படும் கருவூல பகுதிகளில் தீயணைப்பு வாகனம் மற்றும் தீயணைப்பு வீரர்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். தேர்வு நடைபெறும் மையத்தில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும். தேர்வு நாளன்று தேர்வு நடைபெறும் அனைத்து மையங்களிலும் தடையில்லா மின்சாரம் வழங்குவதை மின்சாரத்துறையினர் உறுதி செய்ய வேண்டும். மேலும் தேர்வு முடிவுற்ற பின்னர் விடைத்தாள்கள் இரவு நேரத்தில் கொண்டு செல்லப்படுவதால் அன்று முழுவதும் தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும். அனைத்து தேர்வு மையங்களிலும் தேர்வு நாளுக்கு முன்னதாக அந்தந்த உள்ளாட்சி அமைப்பினர் தூய்மை பணி மேற்கொள்ள வேண்டும். மேலும் அங்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் பஸ் நிலையங்களில் இருந்து தேர்வு மையத்துக்கு சிறப்பு பஸ்கள் இயக்க வேண்டும். கண்காணிப்பு அலுவலர்களாக வருவாய் கோட்டாட்சியர்கள், துணை கலெக்டர் நிலையிலான அலுவலர்கள் தேர்வு மையங்களை முன்னதாகவே பார்வையிட்டு தேவையான முன்னேற்பாடு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தேர்வு அறைகளில் கண்காணிப்பாளர்களாக ஆசிரியர்களையே நியமிக்க வேண்டும். ஆசிரியர் அல்லாத பிற பணியாளர்களை நியமிக்க கூடாது. இவ்வாறு கலெக்டர் கூறினார். இதில் கலெக்டரின் நேர்முக உதவியாளர் முத்தையா, Vellore மாநகராட்சி கமிஷனர் ஜானகி, வருவாய் கோட்டாட்சியர்கள் கவிதா, சுப்பலட்சுமி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.